அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே எதிரொலிக்கும் ஏகத்துவம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏகத்துவம் என்பது நாம் ஏற்றிருக்கிற இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையான மிக முக்கியமான ஒரு கோட்பாடாக அமைந்திருக்கிறது. ஏகத்துவம் என்று சொன்னால் இந்த அகில உலகையும் படைத்து பராமரிக்கின்ற ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான். அந்த ஒரு இறைவனை தவிர வேறு யாரும் இறைவனுடைய எந்த ஒரு அதிகாரத்திலும் தலையிட முடியாது. எல்லா அதிகாரமும் அவன் கையில் தான் குவிந்து கிடக்கிறது என்று நம்புவதுதான் ஏகத்துவம். இந்த கொள்கைதான் இந்த மொத்த உலகத்திற்கும் ஒரே ஒரு கடவுள்தான் இருக்க முடியும் என்ற கொள்கைதான் முதல் மனிதனிலிருந்து மனித சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட கொள்கையாகும். ஏதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதலிலே வந்து அவர்கள்தான் இந்த ஓரிரை கொள்கையை, ஒரு கடவுள் கொள்கையை உலகத்திற்கு சொன்னார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு முன்பே மனிதன் எப்போது முதலிலே படைக்கப்பட்டானோ அப்போதிலிருந்தே இந்த உலகத்துக்கு ஒரு கடவுள் தான் இருக்க முடியும் என்ற கொள்கையை ஏராளமான சீர்திருத்தவாதிகள், இறை தூதர்கள் இந்த உலகத்திலே சொன்னார்கள். ஆனால் யாரெல்லாம் இந்த ஏகத்துவ கொள்கையை உலகத்திற்கு சொன்னார்களோ அவர்களையே அவர்களை நம்புகிற சமுதாயத்தவர்கள் கடவுளாக மாற்றிவிட்டார்கள். ஒரு கடவுளைத்தான் வணங்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர்கள், அதற்காக உழைத்தவர்கள், அதற்காக தியாகம் செய்தவர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திலே கடவுள்களாக மாற்றப்பட்டு அந்த இறை தூதர்கள் பெயராலேயே ஏகத்துவ கொள்கை குழி தோண்டி புதைக்கப்பட்டதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக நாம் குறிப்பிடுவதாக இருந்தால் ஈசா நபி என்ற ஒரு தூதரை குறிப்பிடலாம்.
இயேசுநாதர் என்று சொல்லப்படுகிற ஈசா நபி அவர்கள் ஒரு கடவுளை வணங்க வேண்டும் என்ற கொள்கையை தீவிரமாக மக்கள் மத்தியிலே எடுத்து வைத்தார்கள். அந்த கொள்கையை சொன்னதற்காக அந்த சமுதாயத்தினுடைய கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்தார்கள். அவர்களை கொலை செய்வதற்கு கூட அவர்களுடைய எதிரிகள் முயன்றார்கள். இப்படி ஏகத்துவ கொள்கையை, ஒரு கடவுள் கொள்கையை உறுதியாக சொன்ன ஈசா நபி அவர்கள் ஒரு காலத்திலே கடவுளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அவர்கள் கடவுளுடைய குமாரர் என்று நம்பப்பட்டு விட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக இந்த ஏகத்துவ கொள்கையை உலகத்திற்கு சொல்லி, ஏனைய சமுதாய மக்கள் எப்படி அந்த இறை தூதர்களையே கடவுளாக மாற்றி விட்டார்களோ அதுபோல நம்முடைய சமுதாயம் மாற்றிவிடக் கூடாது என்பதற்காக ஏராளமான விதிமுறைகளை வகுத்து இந்த ஒரு கடவுள் கொள்கையிலே நீங்கள் ஒரு காலம் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்பதற்கான கோட்பாடுகளை உறுதியாக வகுத்து நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவாக்கிவிட்டு சென்று விட்டார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்த பிறகு கூட அவர்களுக்கு இந்த சமுதாயத்திலே சிலை இல்லை, அவர்களை யாரும் வழிபடுவது இல்லை, அவர்களை கும்பிடுவது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை முறையிடுவது இல்லை. அவர்கள் எந்த கொள்கையை மக்கள் மத்தியிலே வைத்தார்களோ அந்த கொள்கையை தான் இன்றைக்கு இருக்கிற முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இந்த தமிழகத்தில் வாழ்கிற முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்கள் Islam சரியான முறையில அவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படாத காரணத்தினால் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தால் ஏராளமான தர்கா வழிபாடுகள், சமாதி வழிபாடுகள், பெரியார்கள் என்ற பெயரால் மனிதர்களை பூஜிக்கக்கூடிய, கொடிமரங்களை பூஜிக்கக்கூடிய கோளாறுகள் எல்லாம் மிக அதிக அளவிலே மலிந்து கிடந்தன. அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் முடுக்கிவிடப்பட்ட பிறகு பெருமளவுக்கு அந்த தீமைகளிலிருந்து முஸ்லிம்கள் விடுபட்டிருக்கிறார்கள். எனவே முதலிலே Islam த்தினுடைய அடிப்படையாக திகழ்கின்ற இந்த ஏகத்துவ கொள்கை எந்த அளவு அவசியமானது, இந்த ஏகத்துவ கொள்கையிலே நம்ம சமரசம் செய்து கொள்ள முடியுமா, அப்படி ஏகத்துவ கொள்கையை நம்ம கைவிட்டோம் என்று சொன்னா அது வந்து இறைவனால் அது எப்படி எடுத்துக்கொள்ளப்படும், இறைவன் அதை அங்கீகரிப்பானா என்ற செய்திகளை எல்லாம் நம்ம கவனத்திலே வைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. முதலில் நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும், Islam த்தினுடைய அடிப்படை கொள்கையாக ஒருவர் Islam த்தை நம்ம ஏற்றுக்கொள்வ வருகிறார்.
என்ன சொல்லி அவர் Islam த்தில் சேர்ப்போம்? ஒருவர் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று வந்தால் அவருக்கு நம்ம இரண்டு வார்த்தைகளைத்தான் சொல்லிக் கொடுப்போம். என்ன சொல்லிக் கொடுப்போம்? ஒன்னு லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்னு முஹம்மது ரசூலுல்லாஹ். இதை சொல்லிக் கொடுப்போம். இதுக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர். இந்த ரெண்டையும் யார் மொழிந்து விடுகிறாரோ அவர் Islam த்திற்குள்ள நுழைஞ்சிடுறார். அப்ப ஒரு மனிதன் Islam த்துக்குள்ள இருக்கிறதா இருந்தால் அதற்குரிய லைசன்ஸை எப்படி எப்படி இருக்கிறது? நீ Islam த்தில் இருக்கிறதா இருந்தால் அவருடைய உறுதிமொழி பத்திரம் என்ன சொல்லுது? ரெண்டு விஷயத்தை நம்பியாகணும். ஒண்ணு, அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற கடவுள் ஒரே ஒருத்தன் தான், அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர யாரையும் வணங்க மாட்டேன் என்று ஒருத்தர் உறுதிமொழி கொடுத்தால், முகமது நபியை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புவதாக உறுதிமொழி கொடுத்தால் அந்த வினாடியே அவர் Islam த்தில் வந்துடுறார். அப்ப இந்த உறுதிமொழியை மீறினா அந்த வினாடி Islam த்துக்கு போயிடுவார். அப்ப எதை நம்பினால் அவர் முஸ்லிமாக ஆக முடியுமோ அதுல கடைசி வரைக்கும் அவர் நீடித்திருக்க வேண்டும். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று ஒரு உறுதிமொழி கொடுக்கிறோம்ல, அதுல கடைசி வரைக்கும் வளையாம நெளியாம உறுதிப்பாடோடு இருக்க வேண்டும் என்பதுதான் Islam த்தினுடைய அடிப்படையான கொள்கை. இந்த கொள்கைக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக, அல்லாஹ்வுக்கு சமமாக, அல்லாஹ்வுக்கு நிகராக வேறு யாரையும் எதையும் நம்ம கருதாம இருக்க வேண்டும். அப்படி கருதுனா என்ன ஆகும்? Quran ஐ நம்ம புரட்டி பார்த்தோம்னு சொன்னா, மனிதர்கள் செய்கிற பாவங்கள்லயே பெரிய பாவமாக அல்லாஹ் கருதுவது இதுதான். எதை கருதுனா? அவனுக்கு ஈக்குவலாக, அவனுக்கு நிகராக, அவனுக்கு சமமாக நம்ம யாரையாவது நினைச்சோன்னு வைங்க, அது அல்லாஹ்விடத்துல பயங்கரமான குற்றம். திருமறை Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு சமமாக மற்றவர்களை மற்றவற்றை கருதுகிறானோ அவனுக்கு சொர்க்கம் ஹராம், சொர்க்கத்துக்குள்ள அவன் நுழைய இயலாது, ஒரு காலம் அவன் சுவனத்தில் பிரவேசிக்க இயலாது என்று திருமறை Quran சொல்கிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. அல்லாஹ் வந்து தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை, தனக்கு சமமாக மற்றவர்கள் கருதப்படுவதை ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா.
இது அல்லாத மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு மன்னிக்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து ரொம்ப மன்னிக்கக்கூடிய தன்மை உள்ளவன். நம்ம திருடுனா, விபச்சாரம் பண்ணுனா, மதுபானம் அருந்தினால், அந்த நிலையிலேயே நம்ம மரணித்து விட்டால் அல்லாஹ் நான் தான் மன்னிச்சிடலாம், போடா மன்னிச்சிட்டேன். ஆனால் அல்லாஹ்வுடைய இடத்துல வேற ஒரு ஆளை வைத்து விட்டால் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ஏன் இடத்துல நீ வேற ஆளை வச்சின்னு சொன்னா அதை நான் மன்னிக்க மாட்டேன் என்று திருமறை Quran இல் அல்லாஹ் தெளிவாக பிரகடனம் செய்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யமலூன். இவர்கள் அல்லாஹ்வாகிய எனக்கு சமமாக யாரையாவது கருதுவார்களேயானால் அவர்கள் செய்த நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும்.